பாவை ஐந்தாவது பாட்டு. மாலறியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் காண் ஏல குழலி பரிசேலோரெம்பாவாய். ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை ஐந்தாவது பாட்டு. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலரு தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். மாணிக்கவாசக பெருமான் அருளி தந்த திருப்பள்ளி எழுச்சி ஐந்தாவது பாட்டு. பூதங்கள் தோறும் நின்றாய் எனி நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. சீதம் கொள்வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் ஆறுத்தியம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஸ்ரீ தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி ஐந்தாவது பாட்டு. புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனைகடல் அரவம் களிவண்டு மிழற்றி அலம்பகம் புனைந்த அலங்கலந்தொடையல் கொண்டடி இணை பணிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலில் அம்மா இலங்கையர் கோன் வழிபாடு செய் கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.